கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு ராட்சசன் வயிற்றில் சிக்கிய குட்டி டாம் கதை. ஒரு காலத்துல ஒரு ஏழையான விவசாயிக்கும் அவரோட மனைவிக்கும் ஒரு குழந்தை வேணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்கு ஒரு சின்ன குட்டி பையன் பிறந்தான். அவன் ஒரு பெரிய கட்டை விரல் அளவுதான் இருந்தான். ஏன் இந்த குட்டி பையனுக்கு டாம்னு பேரு வச்சாங்க? ஒரு சின்ன பையன் எப்படி ஒரு பெரிய ராட்சசனின் பிடியிலிருந்து தப்பினான்? அளவுக்கு மீறிய ஆசை ஒரு பெரிய ராட்சசனையே எப்படி முட்டாளாக்கிச்சு? ஒரு நாட்டுல ஒரு ஏழையான விவசாயிக்கும் அவரோட மனைவிக்கும் குழந்தை இல்ல. ஒரு நாள் அவங்க ஒரு குட்டி பையன் பொறக்க வேணும்னு ஆசைப்பட்டாங்க. அது ஒரு கட்டை விரல் அளவு இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொன்னாங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே அவங்களுக்கு ஒரு குட்டி பையன் பிறந்தான். அவன் உண்மையிலேயே ஒரு கட்டை விரல் அளவுதான் இருந்தான். அவனுக்கு டாம்னு பேரு வச்சாங்க. டாம் ரொம்பவே சின்னதா இருந்தான். ஆனா அவன் ரொம்பவே புத்திசாலியாவும் தைரியமாவும் இருந்தான். ஒரு நாள் டாம் தன்னோட அப்பா கூட காட்டுக்கு விறகு வெட்ட போனான். அப்பா மாட்டு வண்டி ஓட்டிட்டு இருந்தாரு. டாம் மாடோட காதுக்குள்ள உட்கார்ந்து வழி காமிச்சான். வழியில ரெண்டு திருடர்கள் டாம பார்த்தாங்க. அடடா, இந்த குட்டி பையனை நாம திருடி காசு சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க. திருடர்கள் டாம கடத்திட்டு போனாங்க. அவங்க டாம ஒரு பெரிய கழுகு கிட்ட வித்தாங்க. கழுகு டாம ஒரு பெரிய கோட்டைக்கு கொண்டு போச்சு. அந்த கோட்டையில ஒரு ராட்சசன் வாழ்ந்துட்டு இருந்தான். ராட்சசன் ஒரு பெரிய பயங்கரமான மனுஷன். அவன் டாம புடிச்சு சாப்பிட நினைச்சான். ஓ, குட்டி டாம் எப்படி இந்த ராட்சசனிடமிருந்து தப்பிக்க போறான்? அவன் தன்னோட புத்திசாலித்தனத்தை எப்படி பயன்படுத்துவான்? ராட்சசன் டாம சாப்பிட நினைச்சான். ஆனா ராட்சசியோட மனைவி, வேண்டாம், இவன் ரொம்ப சின்னவன், இவனை சூப்ல போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னான். ராட்சசி டாம ஒரு பெரிய சூப்புக்குள்ள போட்டா. ஆனா டாம் புத்திசாலி. அவன் சூப் கரண்டி மேல ஏறி மேல குதிச்சு ஓடி போயிட்டான். ராட்சசி டாம புடிக்க துரத்துனா. டாம் ஒரு சின்ன பாட்டில்ல ஒளிஞ்சுக்கிட்டான். ராட்சசி பாட்டில எடுத்து குடிக்க ஆரம்பிச்சா. தெரியாம டாமையும் குடிச்சிட்டா. டாம் ராட்சசியோட வயசுக்குள்ள போயிட்டான். அங்க இருந்து அவன் சத்தம் போட்டு ராட்சசிக்கு எரிச்சல் கொடுத்தான். ராட்சசிக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. அவ ராட்சசன்கிட்ட, இந்த குட்டி பையன் என் வயித்துக்குள்ள சத்தம் போடுறான் அப்படின்னு சொன்னான்.
ராட்சசன் டாம ஒரு பெரிய குப்பை தொட்டிக்குள்ள போட்டுட சொன்னான். டாம் குப்பை தொட்டியில இருந்து தப்பிப்பானா? டாம் குப்பை தொட்டிக்குள்ள இருந்து வெளியே வந்தான். அப்புறம் ஒரு வயசான நரியால பிடிக்கப்பட்டான். நரி டாம சாப்பிட நினைச்சது. ஆனா டாம் மறுபடியும் புத்திசாலித்தனமா தப்பிச்சான். டாம் நரியோட காதுக்குள்ள உட்கார்ந்து வழி காமிச்சு நரிய தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். டாம் வீட்டுக்கு வந்ததும் அவங்க அப்பா அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க தங்கள் குட்டி பையனை பார்த்ததும் கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க. டாம் ஒரு பெரிய ஹீரோவா மாறுவானா? டாம் தன்னோட சாகசங்களை எல்லாம் சொன்னான். அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். டாம் இனிமே ஒரு சாகசக்காரனா மாறினான். அவன் தன்னோட புத்திசாலித்தனத்தால பல பெரிய ஆபத்துகளிலிருந்து தப்பிச்சான். டாம் எப்போதும் சின்னதா இருந்தான். ஆனா அவனோட துணிச்சலும் அறிவும் யார விடவும் பெரியதா இருந்துச்சு. இப்படித்தான் ஒரு குட்டி பையன் ஒரு பெரிய ராட்சசனையும் திருடர்களையும் ஆபத்துகளையும் தன்னோட புத்திசாலித்தனத்தால தோற்கடிச்சு ஒரு பெரிய ஹீரோவா மாறினான். கண்ணு குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்குமா? வீட்டில சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.